வயதின் காரணமாக வேலை மறுக்கப்படுபவர்களை தனியாட்சி அரசாங்கம் மற்றும் கூட்டணி அரசாங்கங்கள் மாநில அல்லது நாட்டின் கருவூலங்கள் மூலம் பாதுகாக்க வேண்டும். இவர்களது அறிவு மற்றும் அனுபவத்தை ஏற்று அவர்களை வேலையில் நியமிக்க மறுக்கும் நிறுவனங்கள் அவர்களுக்கு அரசாங்கம் உதவ கூடுதல் வரி செலுத்த வேண்டும். இது ஒரு விதமான நிதி சம்பந்தப்பட்ட தற்கொலை. மனிதன் இங்கு தன் உழைப்பின் பலனை அனுபவிக்க உள்ளான். அவன் இங்கு தயாரிப்பாளனாக உள்ளான். சமூகத்தின் கைதியாக வேலையற்ற நிலையில் நேரத்தை வீணாக செலவிடவில்லை. மனிதனின் உடல் நாள்பட மெதுவடையலாம். ஆனால் ஆழ்மனது தரும் உந்துதலினால் அவன் உணர்மனது சுறுசுறுப்பாக, துடிப்பாக மற்றும் விழிப்புடன் செயல்படும். உண்மையில் அவன் மனது முதிர்ச்சி அடைவதில்லை. ஜோப் கூறினார், கடவுள் என்னை பாதுகாத்ததனால்தான் நான் முன்னாளில் இருந்தது போல் இருக்கிறேன். அவரது மெழுகுவர்த்தி என் தலைமேல் எரிந்த போது மற்றும் அவர் கொடுத்த ஒளியினால்தான் இருளில் நடந்தேன். என் இளமையில் இருந்தது போல் கடவுளின் ரகசியம் என் வாசஸ்தலத்தில் மீது இருந்தது போல். அடுத்து.